என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு இரண்டு பேரின் பெயரைச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த இரண்டு பேரும் உன்னோடு இருக்கக்கூடிய நிரந்தரமான உறவுகள். இந்த இரண்டு பேரும் உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எதை எண்ணியும் நீ வருத்தப்பட மாட்டாய். எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட மாட்டாய். உன்னோடு இந்த கருப்பன் நான் வருகின்ற இந்த நொடிப்பொழுதிலெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? அதுபோலத்தான் இன்றும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும். எந்த உறவுமே நிலையானதாக இல்லை. இன்று நம்மோடு நல்லபடியாக பேசுகின்றவர்கள் நாளை நம்மோடு பேச வருவதில்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுமே ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்களின் மனதில் வைத்து கொண்டு வேண்டும் என்றே நம்மிடத்தில் சில நேரங்களில் வன்மத்தையும் கக்கிவிடுகின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்குமா? இது போன்ற மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் நன்மைகள் நடக்குமா என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்கின்றதல்லவா? ஆனால் இது போன்ற குழப்பமான மனநிலையில் இருக்கின்ற என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் நிரந்தரமான உறவு என்ற ஒன்று இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையிலும் நிரந்தரமான உறவாக நான் சொல்கின்ற இந்த இரண்டு பேரும் இருக்கின்றார்கள். இதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் வாழ்ந்து வருவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இரண்டு பேரின் பெயரையும் சொல்லாமல் அப்பன் விட்டு விடுவாரோ? நம்மை சமாதானப்படுத்த ஏதேனும் முயற்சிகளை செய்கின்றாரோ? நாம் மனக்கவலையோடு இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய மனதை ஆறுதல் படுத்த நினைக்கின்றாரோ இந்த கருப்பன் என்று என் பிள்ளை நீ எண்ணி விடாதே. என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் உன் அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து தருவது ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு உன்னால் தீர்வு காண முடியும். இல்லை என்றால் எப்பொழுதும் மனவேதனையோடும் மனக்குழப்பத்தோடும் தான் நீ சுற்றி வந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் ஏதாவது ஒரு சூட்சமம் இருக்கிறதா என்று சற்று நீ சிந்தித்து பார். ஏதாவது ஒரு விஷயம் உன்னை தேடி வந்து உன்னை காயப்படுத்துகிறதா என்று சற்று சிந்தித்து பார். தொடர்ச்சியாக ஒரு விஷயம் நமக்குள் கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ மாற்ற வேண்டும். நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை சரிப்படுத்திவிட நினைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதற்கும் இங்கே மனமுடைந்து அழுவதை நிறுத்திவிட்டு உன்னுடைய பலகீனத்தை அறிய துடிக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய பலத்தை நீ வெளிப்படுத்தி இருப்பாயானால் என்ன நடந்தாலும் எனக்கென்ன என்று நான் சொல்லிவிட்டு சென்று விடுவேன் என்ற மனநிலையை நீ தெளிவுபடுத்தி இருப்பாயானால் நிச்சயமாக என்றோ இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை தந்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் தந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைக்கு ஆளாக நின்றிருந்தாயல்லவா? நீ மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகி நின்றிருந்தாயல்லவா? அதுதான் உன்னை இத்தனை நேரமும் வேதனைப்படுத்தி சோதனைக்கு ஆளாக்கி இருந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருக்கட்டும். நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உன்னை என்னாலும் மகிழ்ச்சி படுத்தத்தான் என்பது உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கட்டும். நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இனி எதிர்வருகின்ற நாட்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ நம்பு. கருப்பன் சொன்னது போல என் குழந்தையே, எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும், என்னாலும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நாம் கனவிலும் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் தாமதமாக கொடுக்கும் பொழுது நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பன் துணை நின்று எதையும் நடத்திடுவான் என்பதனை நீ புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து சொல்வதையெல்லாம் நீ இன்று வேண்டுமானால் வேடிக்கையாக எடுத்து கொள்ளலாம். ஆனால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கும் பொழுது கருப்பன் சொன்ன வார்த்தைகள் அப்படியே நம் வாழ்க்கையில் நடக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அடையும் பொழுதுதான் உனக்கான பேரானந்தங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நாம் நினைத்தது போல எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் கூட நமக்கு நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்நாளுமே நம்மை சந்தோஷப்படுத்தும் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற உறவுகள் யார் என்றும் நம்மை சுற்றி நடக்கின்ற நன்மைகள் என்னவென்றும் உணராமல் தான் இத்தனை நாளும் மிகுந்த மனவேதனைக்குள் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இனிமேல் இதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற வேண்டும். எதற்கும் மனமுடைந்து விடாதே. எந்த நிலைக்கும் சட்டென்று வேதனைப்பட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் சொல்கின்ற இந்த இரண்டு உறவுகளும் இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ இருந்து எதை பெற நினைத்தாலுமே அது உனக்கு பெருமகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். நீ எந்த இடத்தில் எல்லாம் தளர்வினை கண்டாயோ, எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயத்தையும் நம்மை விட்டுவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தம் கொண்டாயோ, அந்த இடத்திலிருந்து இனி நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகின்றாய். இந்த இரண்டு நிரந்தரமான உறவுகளோடு என் குழந்தையே, இவர்கள் இத்தனை காலமும் உன்னோடு இருந்தும் கூட உன்னால் இவர்கள் யார் என்பதனை அறிந்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் யார், இவர்கள் நமக்கு எப்படி நல்லது செய்வார்கள் என்பதனை உன்னால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. இனியும் இதை நீ விட்டு விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் கண் கலங்கி நிற்கின்ற நேரம் வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எதுவெல்லாமோ உனக்குள் குழப்பங்களை தரும் பொழுது ஏதாவது ஒன்று நமக்கான மனநிறைவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தது உண்மை என்றால் நிச்சயமாக அந்த நம்பிக்கை உணர்வு இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கும். அந்த நம்பிக்கை இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி தரும். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரானந்தங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக என்னவென்று நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் நீ முழுமையான மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. ஏனென்றால் நீ விரும்பியதை நான் நடத்தி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த இரண்டு பேரில் ஒருவர் உனக்கு நன்கு பரிச்சயமானவர். ஏனென்றால் அவர் உன்னோடு தான் இருக்கின்றார். அது உன்னுடைய ஆத்மா என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய ஆன்மா உனக்குள் எப்பொழுதும் நிலையாக இருந்து உனக்கான நிரந்தரமான உறவாக இந்த வாழ்க்கையில் உன்னோடு பயணிக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இரண்டாவதாக, நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வங்கள், நீ எந்த ஒரு தெய்வத்தை மனதார நினைத்து கொள்கிறாயோ, எந்த ஒரு தெய்வத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையானவர்கள் என்று எண்ணுகிறாயோ, எந்த தெய்வத்தை நினைக்கும் பொழுது உன் உடலெல்லாம் புல்லரிக்கின்றதோ அந்த தெய்வம் உனக்கு நிரந்தரமான உறவு என்பதனை மறந்து விடாதே. இதுவெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம், இனி உனக்கு இந்த கருப்பன் கொடுத்திட்ட வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற இந்த இரண்டு நிரந்தரமான உறவுகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்களும் இனி உனக்கான நேரங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும், எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, அப்பன் சொன்னது போல இந்த இரண்டு உறவுகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் பொழுது மற்றவர்களை தேடி தேடி நீ அலைவதில் உனக்கு எந்த பலனும் இல்லை. வேறு யாரையும் தேடி அலைவதனால் உனக்கு எந்த நன்மைகளும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் இதுபோன்று உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற உன் ஆன்மாவும் நீ வணங்குகின்ற தெய்வமும் கடைசி வரையிலும் உனக்கான நிரந்தரமான உறவாக நிச்சயமாக என்றும் உன்னை பின்தொடர்ந்து வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இங்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை காண்பித்து கொடுக்கும். என்னாலும் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்தும். நீ யாரெல்லாம் உன்னை வாழவே மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவாய். உனக்கான வாழ்க்கையை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் இவை எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயங்கள் இங்கு உண்டு என்பதனை புரிந்து கொள். கருப்பன் சொன்ன வார்த்தைக்கு மறு பேச்சு இங்கு கிடையாது. கருப்பன் சொன்ன வார்த்தை நிச்சயமாக ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் என்பதனையும் நினைவில் வைத்துக்கொள். சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது. இனி நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் நீ நிச்சயமாக நிதானமாக யோசித்து எடுத்த ஒரு முடிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் தெரிந்து உன்னோடு வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக வாழ நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாமாக இந்த வாழ்க்கையை எல்லா நிலையிலும் நமக்கானதாக மாற்றிவிட நினைக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து உணர்ந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொன்ன விஷயங்கள் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான விஷயமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நான் சரியாகவும் தரமாகவும் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.